Chennai மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் கோரிக்கையை கூட கேட்காம நைட்டோட நைட்டா அடிச்சு துரத்தி இருக்காங்க திமுக அரசோட போலீஸ். நடு ராத்திரியில போராட்டத்துல ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை போலீஸ் அராஜகம் செஞ்சு கைது பண்ணிட்டாங்க. வலுக்கட்டாயமா அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க. பெண்களை நடுராத்திரி கைது செஞ்சு தன்னோட கொடூர முகத்தை வெளிக்காட்டி இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். அடக்குமுறை, அத்துமீறல், மனித தன்மையற்ற செயல் எல்லாத்தோட மொத்த உருவமா மாறி இருக்காரு ஸ்டாலின். தூய்மை பணியாளர்களுக்கு மாநகராட்சி சம்பளம் கொடுத்து வச்சிருந்தாங்க. திடீர்னு தனியார் நிறுவனம் தூய்மை பணியை செய்ய போறாங்க. நீங்க எல்லாம் தனியார் நிறுவனத்துக்கு போங்கன்னு சொல்லி மாசம் 23,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்கள மாசம் 16,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செய்ய சொல்றாங்க. இதே தூய்மை பணியாளர்கள் திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது போராட்டம் நடத்தினாங்க. அப்போ எதிர்கட்சி தலைவரா இருந்த ஸ்டாலின் அவங்கள நேர்ல சந்திச்சு உங்களை எல்லாம் நிரந்தர பணியாளரா மாத்துறோம்னு பொய் வாக்குறுதி கொடுத்தாரு. அதை நம்பித்தான் மக்களும் ஓட்டு போட்டாங்க. ஆனா திமுக ஆட்சியில 4 வருஷமா எதுவும் செய்யாத ஸ்டாலின் கடைசி நேரத்துல மாநகராட்சி தற்காலிக பணியாளர்களை எல்லாம் தனியார் கம்பெனி பணியாளர்களா மாத்துறாங்க. கொரோனா காலத்துல உயிரை பணயம் வச்சு வேலை செஞ்ச தூய்மை பணியாளர்கள் 13 நாளா போராடியும் கோரிக்கையை திமுக அரசு கேட்கல. நடுராத்திரியில போராட்டத்துல ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை போலீஸ் அராஜகம் செஞ்சு கைது பண்ணிட்டாங்க. வலுக்கட்டாயமா அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க. பெண்களை நடுராத்திரி கைது செஞ்சு தன்னோட கொடூர முகத்தை வெளிக்காட்டி இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். அடக்குமுறை, அத்துமீறல், மனித தன்மையற்ற செயல் எல்லாத்தோட மொத்த உருவமா மாறி இருக்காரு ஸ்டாலின். பகல்ல கைது செஞ்சிருக்கலாம். அமைச்சர் நேரு மக்களோட வந்து நேரடியா பேசியிருக்கலாம். அந்த தொகுதி எம்எல்ஏ துணை முதல்வராக இருக்கும் உதயநிதி வந்து பேசியிருக்கலாம். ஆனா ஆளுங்கட்சி திமுகவை வச்சு ரவுடித்தனம் செஞ்சாங்க. அமைச்சர் சேகர் பாபு பணம் கொடுக்கறோம், போராட்டத்தை முடிங்கன்னு பழைய நினப்புல மிரட்டி இருக்காரு. மிரட்டல் உருட்டல்ல ஆட்சி நடத்தும் திமுக கொஞ்சம் கூட மனித தன்மையே இல்லாம தூய்மை பணியாளர்கள்கிட்ட கொடூரமா நடந்திருக்காங்க. பெண்களை நடுராத்திரி அடிச்சு உதைக்கிறதுக்கு சமூக நீதி போர்டு மாட்டிக்கிட்டு ஆட்சி நடத்துற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வெக்கமே இல்லையான்னு கேக்குறாங்க மக்கள். ஓட்டு கேட்க வரும்போது திமுகவுக்கு தக்க பாடம் புகட்டுவோம்னு சாபம் விட்டுருக்காங்க சென்னை மக்கள்.
போலீஸை வச்சு எதிர்க்கட்சிகளை அடக்கி ஒடுக்கி அத்துமீறிய ஸ்டாலின் இப்ப பொதுமக்கள் மேலையும் தாக்குதல் நடத்தி அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டுருக்காரு. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கிற மாதிரி திமுகவோட அதிகார திமிருக்கும் 2026 தேர்தல்ல மக்களே முடிவு கட்டுவாங்கன்னு சொல்றாங்க. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.